பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் பிரீத்தி வந்து அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணி, அப்பா பொன்னி வந்து பாட வர, அவன் மட்டும் பாடிட்டானா எல்லா ஆல்பம் சாங்கும் அவளுக்கு தான் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதான் ஜெயாம்மாவுக்கு அவங்கள பிடிக்காதே அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா சொன்னதும், இல்லைப்பா அவங்க பாடினது ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி ஆன்ட்டியே சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நான் பார்த்துக்கிட்டுதேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பாவும் ஃபோனை வச்சிடுறாங்க. பொன்னி வந்து ஆட்டோவில் வந்துட்டு இருக்காங்க. வந்து அந்த வண்டியை மறைக்கிறாங்க. இந்த ஆட்டோவில் பணத்தை மறைச்சு கொண்டு வரதா எங்களுக்கு தகவல் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த ஆட்டோவை செக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ பொன்னி சொல்கிறாங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஆனால் போலீஸ் வந்து நம்புற மாதிரி இல்லை. கடைசியில் செக் பண்ணிட்டு ஒன்றும் இல்லை போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் ஜெயா வந்து ஸ்டூடியோக்கு வராங்க. அந்த சிங்கர் வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இன்னும் வரல அப்படிங்கிற மாதிரி சொன்னதும், என்ன இப்படி ஒரு டிசிப்ளின் இல்லாமல் இருக்காங்க, வேற சிங்கரை வச்சு பாட்டு படிச்சுக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. வேற சிங்கரை அரேஞ்ச் பண்ணி ஆல்பம் சாங் எடுத்துட்டு இருக்காங்க. இங்கே பொன்னி வந்து அந்த ஸ்டூடியோக்கு வராங்க. வந்து கேட்குறாங்க, இல்லைம்மா நாங்கள் வேற சிங்கர் வச்சு எடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை சார் எனக்கு ஒரு சான்ஸ் தாங்களே அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஜெயாம்மா கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே பொன்னியும் ஜெயாவும் நேருக்கு நேர் பார்த்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் பயங்கர ஷாக்கில் இருக்காங்க. இதோட இன்னைக்கு எபிசோடு முடியுது.